நான் ஒரு சாதாரண மனுஷன், என்னால் எப்படி சாதிக்க முடியும், என்னால் எப்படி அவ்வளோ பெரிய உயரத்தை அடைய முடியும் அப்படின்னு வருத்தப்படுறீங்களா? ஆலமரம் இருக்கு இல்லையா, அதோடைய விதை எப்படி இருக்கும்னா, குளத்தில் இருக்கக்கூடிய மீன் இருக்கு இல்லையா, அந்த மீனுடைய முட்டையை விட ரொம்ப சிறியதாக இருக்கும். ஸோ அது வளர்ந்து விருட்சமாக கம்பீரமாக நிற்கிறத நம்ம பார்க்குறோம். அதே போல் நம்ம மனுஷங்க ஒவ்வொருத்தர்கிட்டையும் சிறிய திறமையோ பெரிய திறமையோ ஒவ்வொருத்தருக்கும் தனித்திறமைகள் இருக்குது. அந்த திறமைகளை ஃபோக்கஸ் பண்ணி நம்ம வளர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நிச்சயமாக நம்மளால் சாதிக்க முடியும். அதே போல் நம்முடைய பிஸ்னஸில், அது சின்ன பிஸ்னஸாக இருக்கட்டும், அதுவே பெரிய MNC கம்பெனிகளாக மாறும், இல்லை ப்ரைவேட் லிமிட்டட்ஸாக மாறும். சிறிய கடை அல்லது சிறிய தொழில், சிறிய ஜாப், நான் இதில் என்ன பண்ண முடியும் அப்படின்னு நீங்கள் யோசிக்காதீங்க. உங்கள் மேலே, உங்கள் திறமை மேலே அதிக நம்பிக்கை வைங்க. அதை இன்னும் மெருகேற்றுங்க, நிறைய கற்றுக்கங்க. ஸோ நிச்சயமாக நீங்கள் சாதிக்க முடியும். வெற்றியாளராகவும் சாதனையாளராகவும் பெரிய பிஸ்னஸ் மேக்னெட்ஸாகவும் நீங்கள் வாழ்க்கையில் சாதிக்க முடியும். உங்களுடைய சாதனைகள் தொடர வாழ்த்துக்கள்.